பீபோட் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு அதிசக்தி வாய்ந்த ஸ்மார்ட் ரோபோ ஒன்றை தற்போது கனடா களமிறக்கி இருக்கின்றது. சோதனை அடிப்படையிலேயே இந்த ரோபோவானது தற்போது களமிறக்கப்பட்டிருக்கின்றது. ஒன்டாரியோவின் கடற்கரை ஓரங்களிலே முதற்கட்டமாக கடற்கரையில் இருக்கின்ற பிளாஸ்டிக், கண்ணாடி, உலோகம் மற்றும் காகிதம் போன்ற குப்பைகளை அகற்றுவதற்கு இந்த பீபாட் எனப்படுகின்ற ரோபோ பயன்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ரோபோட்டை பொறுத்தவரையிலே ஒரு மணி நேரத்திலே மூவாயிரம் சதுர மீட்டர் வரை இது சுத்தம் செய்யும் திறன் கொண்டது என்றும் தொடர்ந்து எட்டு மணி நேரம் இயங்கக்கூடியது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதனுடைய பின்புறத்திலே ஒரு சோலார் பேனல் இருக்கின்றது. மணிக்கு மூன்று கிலோமீட்டருக்கும் குறைவான வேகத்திலே இது செல்லக்கூடியது. இந்த பீபோட் ரோபோட்டை பொறுத்தவரையிலே நேர்களே, இந்த வாரம் சிபாலட் பாயிண்ட் மாகாண பூங்காவிலே, அதாவது சிபாலட் பாயிண்ட் ப்ரொவின்சியல் பார்க்கிலே சிம்கோ ஏரியிலே தன்னுடைய முதல் பணியை தற்போது அது தொடங்கி இருக்கின்றது. அடுத்த மாதம் ஹொரோன் ஏரியிலே இது தன்னுடைய பணியை செய்யும். அதன் பிறகு ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாத இறுதியிலே லாங் பாயிண்ட் மாகாண பூங்காவிற்கும், கோடையினுடைய இறுதியிலே சாண்ட்ஸ்பேங்க் மற்றும் டர்லிங்டன் பூங்காங்களுக்கும் செல்லும். குறிப்பாக குப்பைகளை அகற்றுவது இதனுடைய முக்கிய வேலையாக இருந்தாலும் மாகாணம் முழுவதும் இந்த ரோபோவினுடைய பயணமானது கழிவுகளை குறைக்க மக்களை ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கனடாவினுடைய இந்த புதிய முயற்சி பல்வேறு தரப்பினராலும் பாராட்டுகளை பெற்றுக் கொண்டிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.